ஹாய், இன்னைக்கு ஒரு கதை சொல்லவா? இதையும் நீங்கள் முடிவிலேயே சொல்லுங்கள், கதையா நிஜமா அப்படின்றத. ம் ஆக்சுவலி ஒரு ஒன் வீக் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு அஞ்சு ஆறு நாளுக்கு மேலேயாச்சு. நாகர்கோவில் போயிருந்தேன். நானும் என் பையனுமா நாகர்கோவில் போயிருந்தோம். அவரை முன்னாடி வச்சு கூப்பிட்டு போனேன். ஒய்ஃப் வந்துட்டு நாகர்கோவிலுக்கு வராங்க, அவங்கள பிக்கப் பண்ணுறதுக்காகன்னு கூட வைங்களேன். திரும்ப வரப்போ கொஞ்சம் லேட் நைட் ஆகிடுச்சு. கொஞ்சம் பர்ச்சேசிங் அதெல்லாம் முடிச்சுட்டு லேட் நைட் ஆகிடுச்சு வர்றதுக்கு. ஒரு நயனுக்கு மேலேயே ஆயிடுச்சு. நானும் ஒய்ஃபும் குழந்தையும் ஆக்டிவாவில் வந்துட்டுருக்கோம். வந்துட்டுருக்கிற டைமில் திடீர்னு பார்த்தீங்கன்னா என் லெஃப்ட் காலில் ஏதோ தட்டுப்பட்டுச்சு. நாங்கள் கவனிக்காமல் நான் வந்துட்டேன். கொஞ்சம் தூரம் தாண்டி வந்தால் ரைட் சைடு காலில் ஏதோ தட்டுப்படுது. என்னன்னு பார்த்தா என் பையன் தங்குவோட செப்பல். அவர் தூங்கிட்டாரு, சென்டரில் உட்காந்து தூங்கிட்டாரு. செப்பல் கீழே விழுந்தது. அப்புறம் லெஃப்ட் சைடு திரும்பி பார்த்தா அந்த செப்பல் அதில் இல்லை, செப்பல் போயிடுச்சு அப்படின்னோடனே சரி அந்த செப்பல் போயிடுச்சு, அதை தேடி கண்டுபிடிக்க முடியாது, சரி ஓகேன்னு சொல்லிட்டு இந்த செப்பலையும் எடுக்காம நேராக தக்கலைக்கு வந்துட்டோம். வந்துட்டோம், வீட்டுக்கு போயிட்டோம். வீட்டுக்கு போனது வரைக்கும் நானுமே அந்த செப்பல் நம்மளை, அதாவது குழந்தை இவ்வளோ நாள் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு செப்பல், அவன் யூஸ் பண்ணதுனாலேயே அந்த செப்பலுடைய என்ன சொல்றது, அதோட மகிமை வேற. அது இந்த மாதிரி ஃபீல் பண்றவங்களுக்கு அதை புரிஞ்சுக்க முடியும்னு நினைக்கிறேன். ஒய்ஃபுமே எதுவுமே பேசலை. நடுவில் சொன்னாங்க, ச்சே நல்ல செப்பல் அப்படின்ட்டு. போயிட்டு இருந்தோடனே வீட்டுக்கு போனதுக்கு பிறகு எனக்குள்ளேயே தோணுச்சு. ஒய்ஃப் கேட்குறாங்க, தம்பி தூங்கிட்டான், அவனை கொண்டு போய் படுக்க வச்சுட்டு. அவங்க கேட்டாங்க, காலையில் எந்திரிச்ச உடனேயே வந்துட்டு அவன் எப்பவுமே நான் ஊரில் இருக்கிறேன், நான் வீட்டில் இருக்கிறேன் அப்படின்னா எந்திரிச்ச உடனேயே வந்துட்டு அவனுக்கு அவனுடைய எல்லா கடமைகளையுமே நான் தான் பார்க்கணும். நேராக என்கிட்ட தான் வருவான். வந்துட்டு ஃபர்ஸ்ட்லேயே கேட்குற விஷயம், அச்சா தெப்பல் ஏடாச்சா அப்படிமா. அச்சா என் செப்பல் எங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறது கேட்பான். உடனே அதை அவங்க சொல்கிறாங்க, காலைல எந்திரிச்ச உடனே இப்போ பாருங்க அவன் செப்பலை தான் தேடுவான் அப்படின்னு சொல்லிட்டு. அவனுக்கு வேற ஷூ இருக்குது, வேற கட்டு செப்பல் இருக்குது, பட் இந்த செப்பல் அவனுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுள். யாருமே அவனுக்கு போட்டு கொடுக்க வேண்டாம், ரெண்டு வயசு பையன் தானே, அவனா போட்டுப்பான். நான் அதை அவங்க கேட்ட உடனே எனக்கு ஒரு மாதிரி ஃபீல் ஆச்சு. காலைல எந்திரிச்ச உடனே பிள்ளை கேட்பானே அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டேன், மணி பத்தாயிடுச்சு, நீங்கள் படுங்க நான் ஏதோ வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் பைக் எடுத்துட்டு நாகர்கோவில் டு தக்கலை வரைக்கும் வந்துட்டு ரிட்டன் தக்கலை டு நாகர்கோவில் வரைக்கும் இந்த செப் இந்த செப்பலை தேடி போனேன். அது பார்த்தீங்கன்னா நம்ம அங்கேருந்து வரப்போ லெஃப்ட் ஒதுங்கி வந்திருப்போம், இங்கேருந்து போகிறப்போ ரைட் ஒதுங்கி போனால் தான் அந்த செப்பல் கிடைக்கும். அது போக வந்துட்டு ரைட் சைடு செப்பல் எங்கே விழுந்துச்சுன்றது கொஞ்சம் ஞாபகம் இருக்குது, ஆனாலுமே அது எந்த இடம்ன்றது சரியாக ஞாபகம் இல்லை. ரெண்டுமே இருக்குது. போகிறேன். இந்த ஒம்பது மணிக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஹைவே போகக்கூடிய அந்த பெரிய பெரிய லாரிகள், டாரஸ் வண்டிகள், இந்த மாதிரி வண்டிகள் எல்லாமே வந்துட்டு ஆப்போசிட்டில் பயங்கரமாக படு படு ஃபாஸ்ட்டாக வருவாங்க. நான் எதையுமே மனசில் வைக்கல. நான் ரைட் சைடு ஒதுங்கி ரைட் சைடு இண்டிகேட்டரை போட்டுக்கிட்டு இந்த ஆக்டிவாவில் ரைட் சைடு தேடி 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 போகிறேன். கிட்டத்தட்ட சுங்காங்கடை தாண்டினதுக்கு பிறகு அவருடைய ரைட் சைடு உள்ள செப்பல் கிடச்சிது. அதாவது ரெண்டாவது தொலைஞ்ச செப்பல் கிடச்சிது. ஒரு விதமான ஒரு சந்தோஷம். அதை எடுத்துட்டு உள்ள சீட்டுக்கு கீழே அந்த பாக்ஸில் போட்டுட்டு மறுபடியும் தேடி போகிறேன். கிட்டத்தட்ட பார்வதிபுரம் ஜெயசேகரன் ஹாஸ்பிட்டல் தாண்டி மத்தியாஸ் வார்டு வரைக்கும் போயிட்டேன். ரைட் சைட்லேயே தான் போகிறேன். பார்க்குறவன்லாம் ஒரு போலீஸ்காரர், போலீஸ் வண்டியில் நின்றுட்டு இருக்கும் தெரியுமா, அந்த பெட்ரோல் நின்றுட்டு இருக்கும். அவங்களையும் கிராஸ் பண்ணி போனேன். நல்ல வேளை அவங்க எதுவுமே என்கிட்ட கேட்கல, நான் கிராஸ் பண்ணி போயிட்டேன். அந்த லாஸ்ட்டுக்கு போய் தான் மத்தியாஸ் வார்டு வரைக்கும் போனேன். ஏன்னா மத்தியாஸ் வார்டுக்கு பிறகு தான் அவர் தூங்கினார். அதுக்கு முன்னாடி தூங்கலை அப்படின்னா அவர் காலிலேருந்து செருப்பு மிஸ் ஆகவே ஆகாது. அங்கே போயிட்டு எங்கே வரைக்கும் போக முடியுமோ அங்கே போயிட்டு திரும்பி மறுபடியும், ஏன்னா இந்த தடவை போனப்போ ஏதாவது மிஸ் பண்ணியிருப்போம், ஒருவேளை நம்ம கண்ணில் படாமல் இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப வரப்போ ப்ராப்பராக லெஃப்ட் சைடு கீப் பண்ணி இண்டிகேட்டர்லாம் ஆஃப் பண்ணி நேராக வரேன். அப்பவும் அதே மாதிரி தேடி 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 தக்கலை வரைக்கும் வந்துட்டேன். கிடைக்கவே இல்லை செப்பல். ரொம்பவே மனசு கஷ்டமா இருந்தது. இதுல நடுவில் நடந்த விஷயம், அந்த போலீஸ்காரங்க வந்துட்டு திரும்பவும் அதே மாதிரி நான் எதையோ தேடிக்கிட்டு வரேன், முன்னாடியும் இவர் எதையோ தேடிக்கிட்டு போனாருன்றதுக்கு வந்து கவனிச்சிருக்காங்க. திரும்பவும் நான் எதையோ தேடிக்கிட்டே வரேன் அப்படின்றனால பிடிச்சி நிப்பாட்டிட்டு என்னன்னு சொல்லிட்டு தண்ணி அடிச்சிருக்கேனா அப்படின்றலாம் செக் பண்ணாங்க. சரி, ஒன்றும் இல்லை, என்ன தேடிட்டு போறீங்க, என்ன எங்கே போயிட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்டாங்க. நான் அவங்கக்கிட்ட எப்படி சொல்றது, என் பிள்ளையோட செப்பல் தொலைஞ்சிருச்சு, அதை தேடி வந்தேன் அப்படின்னு சொல்றதா? சரி, என்ன நினைப்பாங்க, என்ன நினச்சா என்ன அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. நான் சொன்னேன், இந்த மாதிரி நாகர்கோவில் போயிருந்தேன், திரும்ப வர நேரத்தில் என் பையன் காலில் போட்டிருந்த செப்பல் தொலைஞ்சிருச்சு, ஸோ அதை தேடி வந்தேன். உடனே அதில் நிற்கிற ஒருத்தர் சொல்லுவார், ஏங்க ஒரு இரநூறுவா நூற்றம்பது ரூபா நூறுரூவா செப்பலுக்காக நீங்கள் வந்துட்டு இரநூறுவா பெட்ரோல் போட்டு சுற்றுவீங்களா? ஒரு செப்பல் நீங்கள் வேறு வாங்கலாமே அப்படின்னாங்க. அந்த செப்பல் திரும்ப கிடைக்காதுல்ல. நான் சொன்னேன், சார் என் பையன் யூஸ் பண்ண செப்பல் சார், அவன் காலைல எந்திரிச்ச உடனேயே வந்துட்டு அச்சா என் செப்பல் எங்கச்சா அப்படின்னு தான் கேட்பான். அது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக போகும் அவன் கேட்குறப்போ அப்படின்னு அவர் சொல்கிறாரு. பிரதர், நீங்கள் செப்பல் எங்கேன்னு தேடி போனீங்க, காலையில் நீங்கள் வீட்டில் இருந்தால் தானே செப்பல் எங்கே அப்படின்ட்டு உங்கள்கிட்ட கேட்க முடியும். நீங்கள் இப்படி ரைட் இண்டிகேட்டரை போட்டுட்டு நேரமே நீங்கள் போனீங்க, அங்கேருந்து வரவெல்லாம் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வரான், ஒன்று கிடக்க ஒன்று ஏதாவது ஒன்று நடந்துருச்சுன்னா நாளைக்கு காலையில் உங்கள் பையன் உங்ககிட்ட செருப்பை கேட்க வேண்டியதுக்கு பதிலாக அம்மா அச்சன் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் ஒய்ஃப் கிட்ட கேட்க வேண்டிய நிலைமை வந்துடும், வந்துடாமல் பார்த்துக்கோங்க, எதையுமே யோசித்து செயல்படுங்க அப்படின்னு சொன்னாங்க. அவர் சொன்ன விஷயம் கொஞ்சம் நெகட்டிவான விஷயமாவே இருந்தாலும் நாம் அதை நெகட்டிவாக எடுக்காமல் பாசிட்டிவாக யோசிச்சு பார்த்தோம்னா அவர் சொல்கிறது கரெக்டு தானே. ஒரு இரநூறுவா செருப்புக்காக நான் என்னுடைய சென்டிமெண்ட்ஸ்க்காக முக்கியத்துவம் கொடுத்து நான் இறங்கி போனேன். பட் அந்த டைமில் ஏதாவது ஒன்றுன்னா யார் இருக்கா இல்லையா? நான் இது எதுக்காக சொல்ல வரேன் அப்படின்னா, ஏன் நான் என் பையனுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் மட்டும்தான் யோசித்தேன். அதுக்காக தான் நான் இறங்கி புறப்பட்டு போனேன். பட் அது அவனுடைய இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூலையும் நான் யோசிச்சிருக்கணும். யோசிச்சிருந்தேன் அப்படின்னா நான் கண்டிப்பாக போயிருக்க மாட்டேன். ஆனால் இன்னொரு விஷயம் நடந்துச்சு, அது கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் நடந்து முடிஞ்சதில்ல. மறுநாள் காலைல எப்படா விடியும்னு வெளி நேரம் விடியும்னு பார்த்து மறுநாள் காலைல மறுபடியும் போனேன் அந்த செப்பலை தேடி. கிடைக்கல, எங்கே விழுந்துச்சுன்னு தெரியல, கிடைக்கல. என்ன சொல்ல வரேன்னா, எந்த ஒரு பொருளும் எந்த ஒரு ஆளும் தெரிஞ்சவங்க கிட்ட அந்த விஷயம் இருக்கிறப்போ அதுக்கு மதிப்பு அதிகம். அது செருப்பாக இருந்தாலும் சரி, மனுஷனாக இருந்தாலும் சரி, நட்பாக இருந்தாலும் சரி. அதை மதிக்காத, அதை பற்றி தெரியாத ஒருத்தவங்க கிட்ட இருக்கிறப்போ நோ யூஸ். அதுக்கான சின்ன ஒரு எக்ஸாம்பிள் தான் நான் இப்போ சொன்னது எல்லாமே. மறுநாள் அவனுக்கு நான் வேற செப்பல் வாங்கி கொடுத்தேன். அவருக்கு அது அந்த பழைய செப்பல் ஞாபகத்திலேயே இல்லை, இருந்திருக்காது. அவர் புது செப்பல் பார்த்த உடனே அவர் கொண்டாட்டமாக அவர் செம்மையாக என்ஜாய் பண்ணார். அதை பார்த்தப்போ ஒரு சந்தோஷம். இது எதுக்குன்னா, பழைய நட்பு அப்படின்றது போனாலும் குழந்தைகள் மாதிரி இன்னைக்கு புது நட்பை பெருசாக கொண்டாடுறவங்களும் நிறையவே இருக்கத்தான் செய்கிறாங்க. பட் இது குழந்தை, நாமெல்லாம் பெரியவங்க. நம்மளுக்கு அந்த மெச்சூரிட்டி இருக்கணும், எது வேணும் எது வேண்டாம் அப்படிங்கிறது.
அப்புறம் வந்துட்டு சொல்கிறவங்க எல்லாருமே நெகட்டிவ்ஸாக நெகட்டிவாக சொல்கிற எல்லாருமே வந்துட்டு நம்மளை நெகட்டிவ் ஆக்குறதுக்காக தான் சொல்கிறாங்க அப்படின்ற எண்ணமும் நமக்கு இருக்கக்கூடாது. அந்த நெகட்டிவ்ல இருக்கிற பாசிட்டிவை எடுத்துக்கணும். சரி, அப்படி. எனிவே, இது கதை இல்லை, நிஜம். Thank you so much.